இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான பத்ம பூஷன் விருது பத்தொன்பது பேருக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் அவர்களில் நான்கு பேர் தென்னிந்தியாவைச் சேர்ந்த திரை நட்சத்திரங்கள் ஆவார்கள். அவர்கள் குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பட்டியலில் நாம் முதலில் பார்க்க இருப்பது பிரபல கன்னட நடிகர் ஆனந்த் நாக். எழுபத்தி ஆறு வயதாகும் இவர் இருநூறுக்கும் மேற்பட்ட கன்னட படங்கள் மட்டுமல்லாது தமிழ், தெலுங்கு, இந்தி, மராத்தி, மலையாளம், ஆங்கிலம் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு சங்கல்பா எனும் கன்னட திரைப்படம் மூலம் திரையுலகில் அறிமுகமான இவர் ஐந்து கர்நாடக மாநில அரசு விருதுகள், ஆறு பிலிம்பேர் விருதுகளை வென்றுள்ளார். தமிழ் ரசிகர்கள் கேஜிஎஃப் படத்தில் இவரை பார்த்திருக்கலாம். தூர்தர்ஷன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான மால்குடி டேஸ் எனும் தொடரில் இவர் நடித்துள்ளார். இந்த தொடரின் இயக்குனர் சங்கர் நாக்கினுடன் பிறந்த சகோதரர் அனந்த் நாக் என்பது குறிப்பிடத்தக்கது. balaya என ரசிகர்களால் அன்புடன் அழைக்கப்படும் தெலுங்கு நடிகர் பாலகிருஷ்ணாவை அறியாத தமிழ் ரசிகர்கள் இருக்க முடியாது. சென்னையில் பிறந்த இவருக்கு தமிழிலும் ரசிகர்கள் கூட்டமிருந்து வருகிறது. இவரின் தந்தையும் ஆந்திர முன்னாள் முதல்வருமான மறைந்த என் டி ராமராவின் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு தத்தம்மா கலா எனும் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். இன்றளவும் தெலுங்கு திரையுலகின் வசூல் மன்னனாக இருந்து வருகிறார். அவ்வப்போது சர்ச்சைகளிலும் சிக்கிவிடுவது வாடிக்கையாக இருந்து வருகிறது. அறுபத்தி நான்கு வயதாகும் இவர் தற்போது ஆந்திராவின் இந்துபுரம் தொகுதியின் எம் எல் ஏவாகவும் இருந்து வருகிறார். தென்னிந்திய மொழிகளிலும் இந்தி, ஆங்கிலம் உள்ளிட்ட இருநூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்த சோபனா ஒரு அருமையான பரதநாட்டிய கலைஞரும் ஆவார். கேரள மாநிலத்தை பூர்வீகமாக கொண்ட இவர் கலர்பனா எனும் பெயரில் சென்னையில் ஒரு நடன நாட்டிய பள்ளியையும் நடத்தி வருகிறார். திருவாங்கூர் சகோதரிகள் என்றழைக்கப்படும் நடிகைகளான லலிதா, பத்மினி, ராகினி ஆகியோர் சோபனாவின் அத்தைகளாவர். திருமணமே செய்து கொள்ளாமல் வாழ்ந்து வரும் ஐம்பத்தி நான்கு வயதான சோபனா ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்த்து வருகிறார். சிறந்த நடிகைக்கான தேசிய விருதை இரண்டு முறை வென்றுள்ளார். எவ்வித திரைப்பின்புலமும் இல்லாமல் திரையுலகில் நுழைந்து தமிழக ரசிகர்களின் ஒட்டுமொத்த அன்புக்கும் உரியவராக திகழும் நடிகர் ajith kumar ஒரு சர்வதேச ரேசராகவும் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறார். மிகப்பெரிய ரசிகர் கூட்டத்தை கொண்டுள்ள போதும் தனது ரசிகர்களின் நலன் கருதி ரசிகர் மன்றங்களை கலைத்தவர். பைக் மெக்கானிக்காக தனது கேரியரை தொடங்கி மாடலிங் துறையில் நுழைந்து சினிமா நடிகராக தன்னை உயர்த்தி தனது நடிப்பால் உச்ச நட்சத்திரமாக உயர்ந்த ajith kumar சாமானியர்களின் சக்சஸ் ஐகானாக பார்க்கப்படுகிறார்.